ஹாய் மக்களே, இதுதான் எங்கள் வந்து எங்கள் ஊர். ஆக்சுவலி நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வில்லேஜு. சரி, மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். சரி, சுற்றி சுற்றி காட்ட பாருங்க. ஆனாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் பச்சுன்னு தான் இருக்கும். சரி, என்ன ஏன்னா வில்லேஜு கொஞ்சம் அதனால தான் இப்படி வில்லேஜுன்றதுனால தான் பச்சிட்டு அப்படி இருக்கும்னு சொல்லுறேன். ஆனால் நிறைய இடத்துல வேறு சிட்டியில் வந்து இப்படியெல்லாம் பார்க்க முடியாது. ஆனாலும் தப்பாக நான் சொன்னால் சாரி. ஆனால் சரி, மறக்காமல் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Okay, bye, see you, tata. ஆக்சுவலாக இது அப்படியே போனாக்கா அங்கே இங்கே ஒரு டான்ஸ் மரம் இருக்குல்ல, அதை தாண்டி போனால் அந்த சைடு காடு. சரிவா, ஜாலியாக இருக்கும். ஆனால் எந்த யூடியூபரும் நம்மளுக்கு வந்து அதாவது ஃப்ரெண்டாக யாரும் வரல இன்னும் இது வரைக்கும். சரி, நம்ம ரைடுக்கு போகும்போது தானே யாரானா ஃப்ரெண்டு வருவாங்களா பார்க்கலாம். சரி, மறக்காமல் சம் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Okay, bye, see you, tata.